அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்துட்டு சிலபஸ்ல நிறையா அப்டேட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அதாவது சிலபஸ் மாறலை, ஓகேங்களா? சிலபஸில் அப்டேட்ஸ் அப்படிங்கிறது மட்டும் நடந்திருக்கு, ஓகேங்களா? ரைட். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரல் தமிழுக்கு வருவோம். That is group 2, 2A and group 4னுடைய syllabus அப்படிங்கிறதுல சம் அப்டேட்ஸ் அப்படிங்கிறது போயிருக்கு, ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழ், இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா முதல்ல தமிழுடைய சிலபஸ்ங்கிறது ரொம்ப வாஸ்ட்டாக இருந்தது இல்லைங்களா? ஸோ 6th 10th வரைக்கும் new book, old book, +1 +2 new and old, சிறப்பு தமிழ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ போன குரூப் 2 முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம கொஷின்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஏன் தமிழ் இவ்வளோ இப்படி கேட்குறாங்க, இப்படி சிலபஸ் இருக்குன்னு. ஸோ அதனால இப்போ மாற்றிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, so that is English general இங்கிலீஷ்க்கு ஈக்குவலண்ட்டாக தமிழுடைய சிலபஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குறைச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது இல்லைங்களா? ஸோ ஒரு 10 போயம்ஸ் மட்டும் படிச்சா போதும், ஓகேங்களா? ஸோ ஒரு 10 லீடர்ஸ் மட்டும் படிச்சா போதும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தமிழுடைய சிலபஸையும் என்ன பண்ணியிருக்காங்க, ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா 100 கொஷின்ஸ் நமக்கு தமிழில் வருது அப்படின்னா நியர்லி பார்த்தீங்க அப்படின்னா 85 கொஷின்ஸ் வரைக்கும் நமக்கு கிராமர் போர்ஷன் சார்ந்தே நமக்கு கவர் ஆயிடுது, ஓகேங்களா? ரிமைனிங் ஒரு 15 கொஷின்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா லிட்ரேச்சர் இலக்கியம் சார்ந்து நம்ம கவர் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதாவது நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா எந்த டாபிக்ல இருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்போம் அப்படிங்கிறதையும் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இலக்கணத்துல இருந்து 25 கொஷின்ஸ் நமக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுத்திலக்கணத்தையும் சொல்லிலக்கணத்தையும் கொடுத்துட்டு இந்தந்த ஹெட்டிங்ஸ்ல இருந்து நமக்கு 25 கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது சொல் அகராதி அப்படிங்கிற ஹெட்டிங்ல இருந்து நமக்கு ஒரு 15 கொஷின்ஸ் கேட்போம். அதாவது எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல், ஒரு பொருட்பன்மொழி, ஓகேங்களா? ஸோ ஒரு பொருள் தரும் பல சொற்களா இருக்கட்டும், கோரிட்ட இடங்களை நிரப்புதல், ஓகேங்களா? பேச்சு வழக்கு இருக்கக்கூடிய சொற்களை திருத்தி எழுதுறது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல் அகராதி சம்பந்தமா ஒரு 15 கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தேர்ட்ல பாத்தீங்க அப்படின்னா எழுதும் திறன்ல இருந்து ஒரு 15 கேள்விகள். ஸோ அந்த எழுதும் திறன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், ஓகேங்களா? ஸோ தன்வினை, பிறவினை, ஓகேங்களா? வாக்கிய வகைகளா இருக்கட்டும், ஓகேங்களா? ஒருமை பன்மை, பிழையறிந்து செயல்படுதல், செயற்பாட்டு வினை, செய்வினை, ஓகேங்களா? இந்த மாதிரியும் ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அந்த சென்டென்ஸ்ல ஜம்பிள் வேர்ட்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, நம்ம அரேஞ்ச் பண்ணி ஒரு சொற்றொடரா அமைக்கணும். இந்த மாதிரியும் மரபு தமிழ், ஓகேங்களா? மரபு சொற்களை வந்துட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதையும் வந்துட்டு நமக்கு கேட்டிருக்காங்க. இது போக புதுசா நமக்கு சிலபஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறுத்தற் குறியீடுதல் அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஏன்னா முதல்ல நமக்கு நிறுத்தற் குறியீடுகள்ங்கிறது கொஸ்டின்ஸ்ல வரது கிடையாது. பட் இப்போ நிறுத்தல் குறியீடுகள், கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அமையும் இடங்கள்னு சொல்லிட்டு அந்த பங்க்சுவேஷன் சம்பந்தமான விஷயங்களை உள்ளுக்குள்ளார ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒன்றா இப்போ நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கலை சொற்கள் 10 கொஷின்ஸ், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் வேர்ட்ஸ்க்கு இணையான தமிழ் சொற்கள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை கண்டுபிடிக்கிறது ஒரு 10 கொஷின்ஸாவது கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு அடுத்தது வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளுதல்ல இருந்து ஒரு 15 கொஷின்ஸ். இது என்ன அப்படின்னா நமக்கு ஸ்கூல்ல எல்லாம் Tamil second paper, English second பேப்பர்ல எல்லாம் ஒரு பேசேஜ் கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு பேசேஜ் கொடுத்துட்டு அதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5 கொஷின்ஸ் கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு 5 கொஷின்ஸ் நமக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே அந்த பேசேஜை பேஸ் பண்ணதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு அதுல இருந்து ஒரு 15 கொஷின்ஸ். அப்போ ஒரு 3 பேசேஜ் கொடுத்துட்டு கேட்கலாம், இல்லை ஒரு 2 பேசேஜ் கொடுத்துட்டு. ஸோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் நமக்கு கொஷின்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் உண்டு. அதுக்கு அடுத்தது எளிய மொழிபெயர்ப்பு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான டிரான்ஸ்லேஷன் வேர்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், pen drive, printer, computer, keyboard, இந்த மாதிரியான ஆங்கில சொற்களுக்கு பயன்பாட்டில் இருக்கிற சொற்களுக்கு இணையான மொழிபெயர்த்தல். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம படிக்கணும். ஸோ இதெல்லாம் நமக்கு ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட். அப்போ நமக்கு நியூ புக்கா ஓல்டு புக்கா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஓகேங்களா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ எங்கெல்லாம் எந்தெந்த புக்ஸ்ல எல்லாம் நமக்கு சிலபஸ்ல கவர் ஆயிருக்கும் அதை மட்டும் நம்ம படிச்சோம்னா போதுமானது. ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது அழகு 7ன்னு கொடுத்துட்டு இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும்னு சொல்லிட்டு ஒரு 15 கேள்வி கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த 15 கேள்வி தான் நமக்கு என்டையர் இலக்கியம் உரைநடை சார்ந்திருக்கிறது. திருக்குறள் தொடர்பானதா இருக்கட்டும், ஓகேங்களா, இல்லை வந்துட்டு மேற்கோள்கள், சான்றோர்களுடைய மேற்கோள்களா இருக்கட்டும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி அறநூல்கள் தொடர்பான செய்திகளா இருக்கட்டும், சான்றோர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் பத்தி நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 15 கொஷின்ஸ்க்கு மட்டும் நம்ம ரெடி ஆனோம்னா போதுமானது. இந்த சிலபஸ்ல யாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்கள மட்டும். ஓகேங்களா? இதுல பின் குறிப்பு இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த 7th unit இருக்குல்ல, 7th heading, இந்த தொடர்பான பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு வரையிலான SSLC பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. Which means நம்ம +1 +2 சிறப்பு தமிழோ இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கிறது கிடையாது. இந்த 7வது ஹெட்டிங் இருக்கு இல்லையா, இது SSLC ஸ்டாண்டர்ட்ல 10ஆம் வகுப்பு வரையிலான மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா நமக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்ல எப்பவுமே +1 +2 அவங்க போனது கிடையாது, SSLC ஸ்டாண்டர்ட்லேயே தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இனி தமிழும் அப்படிதான் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. ஆனா எந்த ஹெட்டிங் மட்டும்தான், இந்த அழகு 7 மட்டும்தான். மீதி இருக்கக்கூடிய இந்த 1ல இருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஹெட்டிங்ஸ் அவங்க எங்கிருந்து வேணாலும் கேட்கலாம். +1 +2 கேட்கலாம், சிறப்பு தமிழ் கேட்கலாம், நியூ புக்ஸ் கேட்கலாம், ஓல்டு புக்ஸ் கேட்கலாம். ஆனா அது எல்லாமே இலக்கணம் சார்ந்த மொழிபெயர்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் தான். ஸோ நாம் அதை ஈஸியாக படிச்சிட முடியும். ஓகேங்களா? அப்போ இனிமேல் தமிழ் அட்டை டு அட்டை தான் படிக்கணும், அதுல இருக்கிற எங்கிருந்து வேணாலும் கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறது இல்லை. ஓகேங்களா? சிலபஸ் கொடுத்துட்டாங்க, அதுல இருந்து இந்தந்த ஹெட்டிங்ல இருந்து இவ்வளோ இவ்வளோ கொஸ்டின்ஸ்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னாலே போதுமானது. ஸோ இந்த சிலபஸ் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு மெயினான ரீசனே என்ன அப்படின்னா, ஜென்ரல் இங்கிலீஷுக்கு ஈக்குவலண்டா தமிழுடைய சிலபஸை குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? At the same time general இங்கிலீஷ்லையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில போயம்ஸை வந்துட்டு உள்ள அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழுக்கு ஈக்குவலாக இங்கிலீஷும் கொஞ்சம் டஃப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இனிமேல் தமிழ் கஷ்டம் இங்கிலீஷ் ஈஸி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்த முடியாது. ஓகேங்களா? ஏன்னா தமிழ் இங்கிலீஷ் சிலபஸ்னுடைய வெயிட்டேஜ் ஈக்குவலண்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இனி இந்த ரெண்டு சப்ஜெக்ட் ஆக்சுவலாக இது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா சிலபஸ் நமக்கு கம்மி பண்ணியிருக்காங்க. படிக்கிறது ரொம்ப ஈஸி, கிராமரோ மொழிபெயர்ச்சியோ ஈஸியாக நம்ம படிச்சிருவோம் இல்லைங்களா? செய்யுள்ல இருந்து உரைநடையிலிருந்து அத்தனையும் நம்ம படிக்கிறதுக்கு இனி இதெல்லாம் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டா பின்னாடி இருக்கிற இலக்கியத்துக்கு 15 கொஸ்டின்ஸ்க்கு தகுந்த மாதிரி சிலபஸ்ல இருக்கிறது ரெடி ஆனால் மட்டுமே போதுமானது.
ஓகேங்களா? ரைட். பட் ஆனால் புக்குக்கு பின்னாடி இருக்கிற மொழி பயிற்சிகள் நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நியூ புக்கில் இருக்கு, அதை தாண்டி ஓல்டு சமச்சீர் புக் 6th to 10thலயே மொழி பயிற்சி தான் நிறையா இருக்கு. அந்த மொழி பயிற்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம ஜாஸ்தி கொடுக்கணும். ஸோ கொஷின்ஸ் இனி ஓல்டு புக்னுடைய மொழி பயிற்சி சார்ந்திருக்கிற கொஷின்ஸ் அதிகம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ் நமக்கு பேர்டனை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்தது part B, that is nothing but aptitude and mental ability. So ரீசெண்டாகவே நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு நிறையா ரீசனிங் சார்ந்த கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆப்டிடியூட் குவான்ஸ்லேருந்து நமக்கு 15 கொஷின்ஸ் தான் கேட்போம் அப்படின்னும், ரிமைனிங் 10 கொஷின்ஸ் ரீசனிங்லேருந்து நாங்கள் கேட்போம் அப்படின்னும், logical reasoning, puzzles, dice, visual reasoning, alpha numeric reasoning, number சீரியஸ்னு reasoning சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து ஒரு 10 கொஷின்ஸ் இனி வந்துரும் அப்படின்னு அந்த வெயிட்டேஜ் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இது எதை இந்த தெரியப்படுத்துது அப்படின்னா ப்ரிலிம்ஸுடைய சிலபஸ் டுவர்ட்ஸ் the mains, மெயின்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாத்துறாங்க. அப்போ ப்ரிலிம்ஸ்ல ஒன்று படிச்சுட்டு மெயின்ஸ்ல ஒன்று படிக்கிறதுங்கிறது இனி இருக்காது. ஸோ ப்ரிலிம்ஸ்ல நம்ம படிக்கிறது அப்படியே எங்க நம்மளுக்கு கொண்டு போறாங்க, மெயின்ஸ்க்கு டுவர்ட்ஸாகவும் கொண்டு போறதுக்கான சிலபஸாக தான் இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்தது ஜென்ரல் ஸ்டடீஸ். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் மாற்றம் அப்படின்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 9 யூனிட்ஸ் இருந்தது. ஆப்டிடியூட் நீங்களா 9 யூனிட்ஸ் இருந்தது. இப்போ அதை 6 யூனிட்ஸாக குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டை மர்ஜ் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வெயிட்டேஜ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இப்போ பாலிட்டியாக அதிக கொஷின்ஸ் வரும்னு தெரியும். பட் இப்போ நம்பர் ஆஃப் கொஷின்ஸையுமே அவங்க கொடுத்துட்டாங்க, இத்தனை தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லி. இதுதான் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருக்கிற மாற்றங்கள். மற்றபடி புதுசாக ஒரு டாபிக் ஆட் ஆகிறதோ இல்லை ஏற்கனவே இருக்கிறத ரிமூவ் பண்ணுறது அது எதுவுமே ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நடக்கல. ஓகேங்களா? ரைட். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா யூனிட் 1 ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து 5 கொஷின்ஸ் கேட்போம். ஸோ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிலேருந்து இனிமேல் 5 கொஷின்ஸ் கேட்போம். அது யூனிட் 1 ஆகவும் வச்சுட்டாங்க. ஸோ சிலபஸ் ஏற்கனவே இருந்தது அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது யூனிட் 2 ஜாகிரபியிலிருந்து 5 கொஷின்ஸ் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் அதே தான் இருக்கு. பட் ஆனால் இந்த இடத்துல புதுசாக ஜாகிரபியில ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த இடத்துல ஆட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா ஜாகிரபிக்கல் லேண்ட்மார்க்ஸ். ஓகேங்களா? அதாவது புவியியல் சார்ந்த தகவல்கள். ஓகேங்களா? ஸோ ஏதாவது ஒரு ஊரோ ஏதாவது ஒரு நியூஸ்ல வந்தது, ஒரு கண்ட்ரியோ இல்லை ஒரு சிட்டியோ ஒரு ஸ்டேட்டோ நியூஸ்ல வருது அப்படின்னா அந்த நியூஸ் சம்பந்தமா நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறதுக்காக ஜாகிரபிக்கல் லேண்ட்மார்க்குங்கிற ஒரு பாயிண்ட்டை பின்னாடி ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது unit 3, that is nothing but நம்மளுடைய ancient history, medieval history and Indian national movement INM. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரே சிலபஸை உள்ளுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்க. மொத்தம் 10 கொஷின்ஸ் கேட்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ முதல்ல ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி, மிடிவல் ஹிஸ்ட்ரி தனியாகவும் INM தனியாகவும் இருந்தது. இப்போ எல்லாம் ஒரே சப்ஜெக்ட், மொத்தமாக இதுல இருந்து நாங்கள் 10 கொஷின் கேட்போம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ரைட். இதுல புதுசா இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க இந்த சப்ஜெக்ட்ல. என்ன அப்படின்னா prominent personalities in various spheres of art, science, literature and philosophy. அதாவது கலை, அறிவியல், இலக்கியம், தத்துவம் இது சம்பந்தமா யாராவது ஃபேமஸான பர்சனாலிட்டிஸ் இருந்திருக்கிறாங்கன்னா அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்கணும். அப்ப இந்த 4 ஃபீல்டுல இந்த art, science, literature and philosophy இந்த 4 ஃபீல்டில் யார் இந்தியாவிலே எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்கிறாங்களோ, சாதனை புரிஞ்சிருக்காங்களோ அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது இந்த இடத்துல புதுசாக நமக்கு ஆட் ஆயிருக்கிற விஷயம்.
அடுத்தது யூனிட் 4 பாலிட்டி. பாலிட்டியோடைய சிலபஸ் அதே தான், பட் பாலிட்டிலையும் ஒரே ஒரு பாயிண்ட் ஆட் ஆயிருக்கு லாஸ்ட்டாக, political parties and political system in India, அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய முறைன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ஸ் உள்ள ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ 15 கொஷின்ஸ் நமக்கு பாலிட்டிலேருந்து கேட்பாங்க. ஸோ டிஃபால்ட்டாக அவ்வளோதான் கேட்டுட்டு இருக்காங்க, இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க 15 தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யூனிட் 5, இங்கே தான் நம்ம ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் என்ன அப்படின்னா எக்கனாமிக்ஸையும் யூனிட் 9ஆக இருந்த தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனையும் ஒன்று சேர்த்து 20 கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்னு அதுக்கு இம்பார்ட்டன்ஸை வரையறுத்துட்டாங்க. அப்போ இனிமேல் எக்கனாமிக்ஸ்க்கும் யூனிட் 9க்கும் நாம இம்பார்ட்டன்ஸ் அதிகம் கொடுக்கணும். இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் சேர்ந்தது, டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் எக்கனாமிக்ஸும் சேர்ந்து 20 கொஸ்டின். அப்போ கிட்டத்தட்ட ஈக்குவலாக ஒரு 10 கொஸ்டின்ஸாவது கேட்பாங்கன்னா, ஸோ எக்கனாமியும் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் இனி ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி அந்த ரெண்டு சப்ஜெக்ட்ல இருக்கிறத அப்படியே உள்ள ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான கண்டென்ட்ஸ் இதில் ஆட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா இந்த இடத்துல டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும், public awareness and general administration, welfare orient government schemes and their utility, problems in public delivery system, socio economic current இஷ்யூஸ்னு சொல்லிட்டு இது வந்துட்டு புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பொது விவகாரங்கள், பொது நிர்வாகம், ஓகேங்களா, அரசாங்கத்துடைய திட்டங்கள், ஓகேங்களா. ஸோ பொதுவாக வந்துட்டு என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா, சமூக பொருளாதார பிரச்சனைகள் என்ன, இது நமக்கு அட்மினிஸ்ட்ரேஷனில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நமக்கு மெயின்ஸ்க்கு பின்னாடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரிலிம்ஸ் சிலபஸை மெயின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது யூனிட் 6, நம்ம பழைய யூனிட் 8 இருக்கும் இல்லையா, அதை அப்படியே யூனிட் 6ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு 20 கொஷின் அப்படிங்கிறத வச்சுட்டாங்க. ஓகேங்களா? இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா Tamil literature from Sangam age till contemporary times, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். இது அந்த பழைய சிலபஸ்ல இருந்தும் அப்படியே தான் இருக்கு. ஓகேங்களா? பட் ஆனா இதுக்கு நாம இம்பார்ட்டன்ஸ் இனி அதிகம் கொடுக்கணும். ஏன் இதுக்கு 20 கொஷின்ஸ் வச்சிருக்காங்கன்னா, தமிழ்ல நமக்கு லிட்ரேச்சருடைய கான்ட்ரிபியூஷனை குறைச்சிட்டாங்கல்ல, 15 கொஸ்டின் தான் தமிழ்ல கேட்கறோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா யூனிட் 8ல, அதாவது இந்த யூனிட் 6ஆ இருக்கிற இந்த ஏன் தமிழ்நாடு ஹிஸ்டரியில தமிழ் லிட்ரேச்சர் சம்பந்தமான கொஷின்ஸ் நம்ம அதிகம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா யூஸ்வலா ஒரு 10 to 12 questions தான் நமக்கு இந்த ஏரியால இருந்து கேட்பாங்க. பட் இப்போ 20 கொஷின்ஸ்னு வச்சிருக்காங்கன்னா அப்போ அந்த ரிமைனிங் கொஷின்ஸை ஃபில் பண்றது எந்த ஏரியாவா தான் இருக்கும்னா சங்கம் ஏஜ் டில் கான்டெம்பரரி டைம்ஸ்ல இருக்கிற தமிழ் இலக்கியங்களை கேட்கலாம். அப்போ ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிறவங்களும் இனி தமிழ் லிட்ரேச்சருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ரைட். ஸோ அப்போ ஓவரால் சிலபஸ்ல எல்லா சிலபஸ்லையும் பாருங்க, லாஸ்டா கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா முதல்ல கரண்ட் அஃபேர்ஸ்ல தனியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இனி கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக கேட்க போறது இல்லை, சப்ஜெக்ட் ஓரியன்டான கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. அப்போ எந்த சப்ஜெக்ட் நீங்க படிச்சீங்கனாலும் அது சம்பந்தமா ரிலேட் ஆயிருக்கிற கரண்ட் அஃபேர்ஸை படிச்சுக்கணும். ஸோ சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா ஓல்டு சிலபஸ் தான் அப்படியே வச்சிருக்காங்க. ஓகேங்களா? That is நியூவா அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். பட் ஆனால் அந்த கண்டென்ட் அப்படிங்கிறது ஓல்டு கண்டென்ட் தான். ஓகேங்களா? ஜஸ்ட் சப்ஜெக்ட்ஸை மாடிஃபை பண்ணியிருக்காங்க. உள்ள உள்ள எல்லா சப்ஜெக்ட்லையும் எவ்வளோ எவ்வளோ வெயிட்டேஜ்ங்கிறதையும் கரண்ட் அஃபேர்ஸையும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த சிலபஸ் மாடிஃபிகேஷன் எதுக்கு தெரியப்படுத்துது அப்படின்னா டுவர்ட்ஸ் the mains, நீங்கள் மெயின்ஸ்க்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ப்ரிலிம் சிலபஸையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதனால நமக்கு அட்வான்டேஜா டிஸ்அட்வான்டேஜா அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்டேஜ் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ கொஷின்ஸுங்கிறது ப்ரெடிக்ட் பண்ணியாச்சு, எந்தெந்த டாபிக்னு ப்ரெடிக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஈஸியாக நம்ம அதை மட்டும் படிச்சுட்டு போனோம்னா ஈஸியாக கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறோம். Thank you all, thank you so much.